நாம ஏற்கனவே சொல்லிட்டோம், உலகநாயகன் kamalhaasan அவர்கள் இந்தியன் டூ முடிச்சிட்டாரு, இந்தியன் த்ரீயை முடிச்சிட்டாரு, கல்கி படத்தை நடித்து முடிச்சிட்டாரு. அந்த முதல் பாகத்தில் இப்போ ரெண்டு சாய்ஸு, கமலோட இரநூத்தி முப்பத்தி மூணு படம் h vinoth, இரநூத்தி முப்பத்தி நாலு படம் மணிரத்னோட தக் லைஃப். தக் லைஃப் ஆரம்பிக்க போகிறாங்க. h vinoth படம் என்ன ஆச்சுன்னு தெரியல. ஒரு பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் வந்து அந்த படத்துலேருந்து விலகிட்டாரு. அதாவது கமலோட அந்த ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல் படத்துல வந்து அவர் விலகிட்டாரு. கமலுக்கு சொன்ன அந்த போலீஸ் கதையை தான் கொஞ்சம் பட்டிட்டிங்கெல்லாம் பார்த்து கார்த்தியை வச்சு தீரன் அதிகாரம் ஒன்று இரண்டாம் பாகத்தை எடுக்க போயிட்டாரு அப்படின்னு தகவல் வருது. சில பேர் இல்லப்பா கமல் படம் தான் பண்ணுறாரு, கொஞ்சம் லேட்டாகும் போல அப்படிங்கிற மாதிரி தகவல் இருக்குது. இந்த குழப்பம் பத்தாதுன்னு இப்போ இன்னொரு அப்டேட்டை வேற விட்டுருக்காங்க ராஜ் கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல். குறிப்பாக உலகநாயகன் kamalhaasanே சோசியல் மீடியாவில் ஒரு புது படத்தோட அப்டேட்டை விட்டுருக்காரு. யார்? அவரோட படத்தை தான். படத்தை இயக்கிறது யார் அப்படின்னா நம்ம அன்பறிவு ஸ்டண்ட் மாஸ்டர், அண்ணன் தம்பிகள் இரட்டை சகோதரர்கள், அவங்க தான் அந்த படத்தை இயக்க போகிறாங்க. ராஜ் கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல் தான் தயாரிக்கிறாங்க. அப்போ ஹீரோ யாருன்னா வேற யாரும் இல்லை, சாட்சாத் நம்ம உலகநாயகன் kamalhaasan தான். ஆனால் என்ன ட்விஸ்ட்னா KH two thirty seven அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது kamalhaasanோட இரநூத்தி முப்பத்தி ஏழாவது படமா. ஸோ இரநூத்தி முப்பத்தி மூணு h vinoth படம்னு வச்சா கூட இரநூத்தி முப்பத்தி நாலு படம் நம்ம தக் லைஃப்னு சொல்லிட்டாங்க. அப்போது இரநூத்தி முப்பத்தி அஞ்சு யார் படம், இரநூத்தி முப்பத்தி ஆறு ஆறு யார் படம் அப்படிங்கிற கேள்வி குறிக்குது. இரநூத்தி முப்பத்தி ஏழு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தான் அவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்களாமா. அதையும் அவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இது வந்து ஃபுல் ஃப்ளெஜ் ஆக்ஷன் கதையாக தான் இருக்கும். கமல் தான் கதை, திரைக்கதை, வசனம் எல்லாம் ஓகே. ஆனால் h வினோத்தோட இரநூத்தி முப்பத்தி மூணாவது படம் ஆரம்பிச்சே கிட்டத்தட்ட ஆறு மாதம் மேலாவது. இது அறிவிப்பு வந்து அது என்னாச்சுன்னு தெரில. மணிரத்னம் படம் எப்போ ஷூட்டிங்னு இப்போ வரைக்கும் தெரில. பிக் பாஸுக்கு முன்னாடி போகலான்னாங்க, பின்னாடி போகலான்னாங்க, திடீர்னு கொஞ்ச நாளில் சுற்றுப்பயணம் கிளம்பிட்டாருன்னா முடிஞ்சு போச்சு வச்சுங்களா. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த நேர இந்த நேரத்தில் இரநூத்தி முப்பத்தி அஞ்சாவது படம் யாருன்னு தெரில, இரநூத்தி முப்பத்தி ஆறாவது படம் அதில் இல்லை இரநூத்தி முப்பத்தி நாலாவது படம் அறிவிச்சாங்களே, அந்த படம் நடந்தால் தான் நிஜம் அப்படிங்கிற டாக் இப்போவே சோசியல் மீடியாவில் போயிட்டுருக்கு. ஏன்னா h vinoth படத்தையும் ஆரம்பிக்கல, இரநூத்தி முப்பத்தி அஞ்சாவது படம் ஆறாவது படம் இன்னும் யாருன்னே தெரியல. அதெல்லாம் அனௌன்ஸ் பண்ணி கமலுக்கு கதை பிடிச்சி அப்புறம் கமல் கதையில் தலையிட்டு அவர் ஒரு கதை சொல்லி அந்த கதையை டெவலப் பண்ணிட்டுவாங்கன்னு சொல்லி அதுக்கு ஒரு ஆறு மாதம் போய் கிட்டத்தட்ட அன்பறிவு மாசது இரநூத்தி முப்பத்தி ஏழாவது படம் கமலுது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. அது உண்மையாலுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஆரம்பிக்கிறாங்களா இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் ஆரம்பிக்கிறாங்களா அப்படிங்கிறது ஆண்டவருக்கு மட்டும்தான் தெரியும். அது வந்து அன்பறிவுக்கு இப்போவே தெரிஞ்சிச்சுன்னா பரவாயில்ல. பட்டு பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு.